கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். பாருங்கள், இதில் சில பைபிள்களை நான் அடுக்கி வச்சுருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். இந்த பைபிள் 100 ரூபா, உங்க எல்லாத்துக்கும் தெரியுமே. 100 ரூபாய்க்கு முன்னாடி வாங்கினேன், இப்போ என்ன ரேட்டுன்னு தெரியாது. இந்த பைபிள் 120 ரூபா, இது எப்போவுமே கிடைக்கும். இது 300 ரூபா, இப்போ கொஞ்சம் விலை அதிகமாகிடுச்சு, 350 400 ரூபா சொல்கிறாங்க. இது 10 வருஷத்து முன்னாடி வாங்கினது. இது ஒரு வருஷம் கூட ஆகலை, 450 ரூபாய்க்கு வாங்கினது. இதுவும் பல வருஷம் ஆயிடுச்சு, 1900 ரூபாய்க்கு வாங்கினது. 2000 ரூபாய்க்கு 100 ரூபா குறை. பைபிள் 5000 ரூபா வரை பைபிள் இருக்கிறத பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம எவ்வளோ பைசா கொடுத்து நாம் வாங்குகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேப்பர் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வசனம் சைஸ் இருக்கும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி ஆழமான சத்தியங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வெளிப்பாடுகள் உள்ளுக்குள்ளே இருக்கும். நிறைய பரிசுத்தவான்கள் எழுதியிருப்பாங்க அவங்களுடைய வெளிப்பாடை. ஒவ்வொரு ஆபிரகாம் பற்றி, ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் பற்றி பூரா டீட்டெயில்ஸும் எழுதியிருக்கும். எவ்வளோ விலைக்கிரையம் செலுத்துகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. பருமையான தேவனுடைய பிள்ளை நாம் என்ன செய்யக்கூடாது? அதே போல் ஒரு பொருள் வாங்கினாலுமே அதே போல் தான். நம்ம என்ன பொருள் வாங்குகிறோமோ அதுக்கு தகுந்த எப்படி நம்ம விலை கொடுத்து வாங்குகிறோமோ. ஒரு போன வாரம் 200 ரூபாய்க்கு ஒரு ஷர்ட்டு வாங்கினேன். அந்த ஷர்ட்டு எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். 1000 ரூபா ஷர்ட்டு எப்படி இருக்கும்? 1000 ரூபாய்க்கும் ஒரு ஷர்ட்டு வாங்கினேன். அந்த ஷர்ட்டு 1000 ரூபாய்க்கு வாங்கின ஷர்ட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் நல்லா இருக்குது, புதுசாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் 200 ரூபாய்க்கு வாங்குகிற ஷர்ட்டு அது ஒரு வாரம் கூட போட முடியுமா என்று சொல்ல முடியாது. இந்த புதுமை போயிடுச்சுன்னா ஒன்றுமே இல்லை. அப்புறம் பழைய சட்டை அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு கூட சட்டை இருக்குது. அதுக்கு மேலே இருக்குமோ என்னமோ தெரியாது. நான் பார்த்துருக்குறேன். நான் ஒருக்கா சென்னை சில்கா அங்கே போகும்போது ஒருக்கா நானும் இன்னொரு பாஸ்டரும் போயிருந்தோம். இப்போ அங்கே சாதாரண ஒரு ஷர்ட்டு விலை 5000 சில்லறை எவ்வளோ போட்டிருக்கு, சாதாரண ஷர்ட்டு தான், நல்ல கம்பெனிக்குரியது. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சட்டா இது வெளியில் 150 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படிங்கிறார். நான் அவருக்கு அவ்வளோவா தெரியாது, அந்த மாதிரி அவருடைய எல்லாம் தெரியும், இருந்தாலும் தெரியாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கம்பெனிக்கு அவ்வளோ ஒரு விலை கொடுக்க வேண்டியதாக நாம் இருக்குது, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்போ எவ்வளோ விலை கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்தபடி அந்த பொருள் இருக்கும். நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, அநேகர் நாட்களை சோதனை பார்த்து பயந்து விடுறாங்க, ஓடி போகிறாங்க, கிறிஸ்துவ விட்டு ஓடி போகிறாங்க. இயேசுக்கிட்ட வந்தால் ஆசீர்வாதம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், ஒரு பெரிய ஒரு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு வாராங்க. ஆனால் என்ன முடியல, ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. சோதனை மேல் சோதனை வருகிறத பார்த்து அவங்க சோர்ந்து போகிறாங்க. நிறைய விசுவாசிகள் சோர்ந்து போகிறாங்க, கிறிஸ்துவை விட்டு ஓடியே போகிறாங்க. சபைக்கு வர்றதில்லை, ஜெபம் பண்ணுறதில்லை, வேதம் வாசிக்கிறதில்லை, குடும்ப ஜெபம் இல்லை, தனி ஜெபம் இல்லை, எல்லாமே போயிடுச்சு. காரணம் சோதனை, தாங்க முடியாத சோதனை. என்ன சோதனைனாலும் சரி, சோதனை சொல்ல போனால் ஒரு வியாதி ஒரு சோதனையாக இருக்கலாம், பலவீனம் ஒரு சோதனையாக இருக்கலாம், கடன் பிரச்சனை ஒரு சோதனையாக இருக்கலாம். அதே போல் சிலர் நிந்திக்கலாம், சில தேவைகள் ஒரு சோதனையாக இருக்கலாம், பண நெருக்கடி ஒரு சோதனையாக இருக்கலாம், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமை அது ஒரு சோதனையாக இருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருப்பது அது ஒரு சோதனையாக இருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, 2022 கணக்கெடுப்பின்படி 4000 சில்லற லோ, 4400 சில்லற சம்திங் சாயத்தா இருந்துச்சு கணக்கு. நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது குடும்ப பிரச்சனையினால் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. குடும்ப பிரச்சனையினால் தற்கொலை பண்ணினவர்கள் அத்தனை பேர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அது மாத்திரமல்ல, வேலை இல்லாதனால தற்கொலை பண்ணவர் பல பேர்.
அது மாத்திரமல்ல, திருமணம் ஆகவில்லையே என்ற விரக்தியில் தற்கொலை செய்தவர்கள் அதிகமானவர். காதல் ஜோடிகள் தற்கொலை பண்ணவர் 192 சம்திங். இந்த மாதிரி பின்ன அனுதின கூலி வேலை செய்கிறவங்க 1000 சில்லற. இப்படியாக கணக்கெடுக்கும்போது பல ஆயிரம் ஜனங்க ஒவ்வொரு வருஷமும் சாகுறாங்க தற்கொலை பண்ணி. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தற்கொலை நமக்கு வேண்டாங்க. தற்கொலை ஒரு முடிவு அல்ல. தற்கொலை இன்னொரு வாழ்க்கைக்கு ஆரம்பம். மரணம் இன்னொரு வாழ்க்கைக்கு ஆரம்பம். நீங்கள் தற்கொலை பண்ணி செத்தீங்கன்னா நீங்கள் நரகத்தில் வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். இங்கே உலகத்தில் இருக்கிற வேதனையை விட இங்கே பயங்கரமான வேதனை. இங்கே உலகத்திலே கொஞ்சம் நாட்கள் பாடுகள். அந்த பாடுகளை சந்தோஷமாக கடந்து செல்வதற்கு இயேசுவை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. சோதனை பாராதுங்க. ஏசப்பா, நாங்கள் உம்மை விட மாட்டோம். ஏசாயா 26 23வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியா அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று நாம் பார்க்கிறோம். பூரண சமாதானம் உங்கள் குடும்பங்களில் வேண்டுமா? கவலைப்படாதுங்க. இயேசு உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. பிரச்சனைகள் மாறும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். God bless you.